ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கிட்னியை பற்றி தாங்க. நம்முடைய உடல் உறுப்புகளில் மிகவும் முக்கியமானது இந்த கிட்னி தான். இயற்கை அதை நமக்கு தாராளமாகவே ரெண்டாக கொடுத்துருக்கு. உயிர் இருக்கும் போதே தானம் செய்யக்கூடிய ஒரு உடல் உறுப்பு எதுன்னா அது நம்ம கிட்னி தாங்க. இந்த கிட்னியை நாம் சரியான முறையில் பராமரிக்கலைன்னா கண்டிப்பாக சட்னி தாங்க. இந்த கிட்னி பாதிப்பு அதிகமாக யாருக்கு ஏற்படுதுன்னா தினமும் மது அருந்துபவர்கள், டெய்லி அதிகமாக குடிநீர் குடிக்காதவங்க, சுகர் பேஷண்ட், அதிக அளவு வலி நிவாரண மாத்திரைகள் சாப்பிட்றவங்க, சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதவங்க, உடம்புக்கு வேலை கொடுக்காம ஒரே இடத்துல இருக்கிறவங்க, உணவுல அதிகமாக உப்பு சேர்க்கிறவங்க, நாள் முழுவதும் வெயிலில் இருந்து வேலை செய்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களைத்தான் அதிகமாக பாதிக்குது. இப்போ இந்த கிட்னி பாதிப்பு நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நாம பார்க்கலாம். நம் உடலுக்குள் இருக்கிற கழிவுகள் முழுவதையும் வெளியேற்றுகிற வேலையையும், நம் உடல் முழுவதும் ஓடுகிற இரத்தத்தை சுத்திகரிக்கிற வேலையையும் தான் நம்ம கிட்னி செய்யுது. இது தன் வேலையை சரியா செய்யாம பாதிக்கப்பட்டு போச்சுன்னா நமக்கு நம்ம உடம்புல பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது. கிட்னி ஃபெயிலியர் அதுக்குண்டான அறிகுறிகள் என்னென்னு இப்ப நம்ம பார்க்கலாம். ஒன்று, காலையில் எழுந்திருக்கும் பொழுது நமது முகம், கண் பகுதி சுற்றிலும் வீக்கம் காணப்படும். இந்த வீக்கம் யூரின் இன்ஃபெக்ஷனால கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கிட்னியிலிருந்து சிறுநீர் சரியா வெளியே போகாததுனால அந்த கழிவு நீர் உடலுக்குள்ளேயே தங்குறதுனாலையும் கால், கை, முகம் வீக்கம் ஆகுது. அடிக்கடி வயிற்றுப்போக்கு ஏற்படுதல். மூன்று, வாந்தி. நான்கு, மயக்கம். ஐந்து, யூரின் சிவப்பு நிறமாக போகுதல். ஆறு, யூரின் நுரை நுரையாக போகிறது. ஏழு, எப்பொழுதும் சோர்வாக இருப்பது. எட்டு, குளிர் உடம்புல அதிகமாக காணப்படுறது. இப்படிப்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு காணப்பட்டா நிச்சயமா கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு தாங்க அர்த்தம். அதனால உடனேயே நீங்க டாக்டர் கிட்ட போகிறது ரொம்ப நல்லது. இப்போ நாம இந்த கிட்னியை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம்னு பார்க்கலாம். உணவே மருந்து என்று வாழ்ந்த தமிழன் இன்று மருந்தே உணவு என்று வாழ்கிறான். கடந்த சில வருடங்களாக நமது ஊரில் குறிப்பா நாற்பது வயதுக்கு மேற்பட்டோர் இந்த சிறுநீரக பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. எவ்வளவு பெரிய டாக்டரை பார்த்து எவ்வளவு பெரிய வைத்தியம் பண்ணா கூட முழு உடல் நலம் கிடைக்கிறதில்லை.
சிறுநீரக செயல்பாட்டை சீர் செய்யறதுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். ஒன்று, சோடியம். உப்பை தவிர்ப்பதன் மூலம் சோடியம் அளவை குறைக்கலாம். உணவுல அரை உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்காம இருக்கிறது அதை விட நல்லது. ரெண்டு, பொட்டாசியம், பாஸ்பரஸ். பயிர் வகைகளை தவிர்த்திடுங்க. காய்கறிகளில் உள்ள பொட்டாசியம் அளவை சமைப்பதன் மூலம் குறைக்கலாம். எப்படின்னா, காய்கறிகளை துண்டு துண்டாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் இந்த காய்களை நான்கு மணி நேரம் ஊறவிட்டு பிறகு எடுத்து சமைத்து சாப்பிடுவதன் மூலம் பொட்டாசியம் அளவை குறைக்கலாம். மூன்று, பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களில் பாஸ்பரஸ் இருக்கிறதுனால தவிர்த்திடுங்க. புரதச்சத்து நிறைந்த முளைக்கட்டிய பயிர்களை அடிக்கடி எடுத்துக்கோங்க. அது உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. தினமும் ஒன்று புள்ளி நான்கு லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். ஆறு, ஓமம் தினமும் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சுரக்காய் மிகவும் நல்லது. ஏழு, ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது உணவுல இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த மருந்தா ராஜ வைத்தியமா இஞ்சி காணப்படுதுங்க. இந்த வைத்தியத்துக்கு இஞ்சி ஒத்தட வைத்தியம்னு பேருங்க. இத முறையா பின்பற்றி அநேகர் சுகமும் அடைஞ்சிருக்காங்க. இது இயற்கை முறையில இந்த வைத்தியம் செய்யப்படுதுங்க. இதை எப்படி செய்யறதுன்னு இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, ஒரு பானையில மூன்று லிட்டர் தண்ணீரை கொதிக்க வைங்க. ரெண்டு, நூற்று இருபத்தைந்து கிராம் இஞ்சிய துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி இல்லை அம்மியில அரைச்சு எடுத்துக்குங்க. மூன்று, அரைத்த இஞ்சிய ஒரு துணியில மூட்டை போல கட்டிக்கங்க. நான்கு, இப்போ கொதிக்கிற நீரில் இஞ்சி சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அந்த துணி முடிச்சையும் தண்ணியில போட்டு ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சிடுங்க. நான்கு, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இருபது முதல் இருபத்தஞ்சு நிமிஷம் வரை அடுப்புல வைங்க. அப்புறம் அடுப்பை அணைச்சிட்டு மூடிய நிலையில அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. ஆறு, இப்போ கிட்னி பாதிக்கப்பட்ட நபரை சட்டை இல்லாம குப்புற படுக்க வைங்க. ஏழு, ஒரு சின்ன துணியை எடுத்து கொதிச்சிருக்கிற இஞ்சி தண்ணியில நனைச்சு வேறொரு பாத்திரத்துல பிழிஞ்சிடுங்க. இப்போ அந்த துணியை சிறுநீரகம் இருக்கிற முதுகின் பகுதியில போடுங்க. எட்டு, சூடு தணிஞ்ச உடனே துணியை எடுத்து இதே முறையில துணி ஆறும் வரைக்கும் தொடர்ந்து அரை மணி நேரம் செஞ்சுட்டு வாங்க. இது மாதிரி தினமும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பா கிட்னி பிரச்சனை குணமாகுங்க. இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் இது போல வேற டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டா, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே கமெண்ட் செக்ஷனுக்கு போய் பின் பண்ணிடுங்க. இது போல உடல் ஆரோக்கியத்துக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா மறக்காம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you, tata, bye bye.